ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, முகத்தில் உள்ள பருக்கள் தோன்றி அதனால வரக்கூடிய கரும்புள்ளியை நீக்கிறதுக்கு நம்ம வீட்டிலே ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போறோம். பருக்கள் எதனால வருதுன்னு பார்த்தோம்னா, சில பேருக்கு வந்து ஹார்மோன் பிரச்சனையினால வரும். அது மட்டும் இல்லாம உடல் சூடு அதிகமாக இருந்தாலும், தலையில வந்து பொடுகு அதிகமாக இருந்தாலும் பருக்கள் வர்றதுக்கு காரணம் அதிகமாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் எண்ணெய் பசை அதிகமாக இருந்தாலும் பருக்கள் வந்து முகத்துல அதிகமாக தோன்றி வந்து கருப்பாகவே மாறிடும். அதுக்கப்புறம் அதுக்கு நாம கடையில் போய் பிம்பிள்ஸ் போகிறதுக்காக நிறைய க்ரீம் வாங்கி போடுவோம். அதில் வந்து காசு தான் நமக்கு செலவாகுமே தவிர பருக்கள் வந்த தழும்பும் போகாது, அந்த பருவும் போகாது. அதுக்கு நாம வீட்டிலேயே ஒரு ஹோம் ரெமெடி தான் பண்ண போகிறோம். அதுக்கு நமக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, அருகம்புல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குப்பை மேனி வேணும். குப்பை மேனி வந்து எல்லா இடத்துலையுமே நமக்கு கிடைக்கும். அருகம்புல்லும் அதே டைமில் எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொருள் தான். அருகம்புல் சருமத்தில் உள்ள நச்சுக்களை வந்து அகற்றிடும், உடல் சூடை வந்து குறைக்கும். அதனால முகத்துல வந்து பரு உண்டாவதை தடுக்கும். அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பளபளப்பை தரும். அதனால நாம வந்து அருகம்புல் எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா குப்பைமேனி. குப்பைமேனி வந்து காயக்கல்ப மூலிகைகள்ல இரண்டாம் இடம் வந்து குப்பைமேனிக்கு தான் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்தது நமக்கு குப்பைமேனி. இது வந்து இந்த இதோட சாறு வந்து நமக்கு சகல தோல் வியாதிக்கும் ரொம்ப நல்லது. முகத்துல உள்ள கரும்புள்ளிகளை நீக்கிடும். அது மட்டும் இல்லாம எல்லா சரும் சருமத்துல உள்ள எல்லா பிரச்சனையுமே இது ரொம்பவே தீர்க்கக்கூடிய தன்மை வந்து குப்பை மேனிக்கு இருக்கு. வாங்க இது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல்ல போட்டு நல்லா இதை கழுவிக்கோங்க. கழுவி மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். கூடவே இந்த குப்பைமேனி இலையும் நல்லா கழுவிக்கோங்க. ரொம்ப அழுக்கு இருக்கும், அதனால இதை வந்து நம்ம நல்லா கழுவிக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஜாரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். இது ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே இதை நம்ம போட்டுக்கலாம். ஆண்கள் போடும்போது கஸ்தூரி மஞ்சளை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை வந்து டெய்லி நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி வந்து பருக்களின் மேலே வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே போய் தூங்கிடணும். காலையில் எழுந்து அலசினா போதும். நம்மளோட பரபரப்பான டைமில் வந்து இந்த மாதிரி டெய்லி பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இலை வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா கவலைப்படாதீங்க. நாட்டு மருந்து கடையில் குப்பைமேனி பவுடர் ப்ளஸ் வந்து அருகம்புல் பவுடர்னு விற்கிது. அதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.